ஏன் முரட்டு மோனிக்கா, இன்னும் தண்ணி குடிக்காம தெரியா நீயே? நீ எப்போ தண்ணி குடிச்சு எப்போ ஒரு நல்ல சுத்தமான தண்ணி தேடி பார்த்துக்கிருக்கா. பொறுமையாக குடிச்சிட்டு வா. இவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க, குட்டியம்மா கிளம்பிடுச்சு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். மணி பார்த்தீங்கன்னா 10:33 ஆகிப்போச்சு. இன்றைக்கி நம்ம மேட்டுக்காடு போயிருக்கலாம், ஆனால் போக மாட்டாப்புல போச்சு. ஆஹா, இந்த பக்கம் பாதையில் மாற்றி வந்துட்டேன். அங்கே எனக்கு தெரிஞ்சு நெத்த சொல்லியிருப்பேன், செம்பிளாட்டுக்காரன் போயிட்டாங்க, மற்றபடி வெள்ளாட்டுக்காரங்களும் போயிட்டாங்க. புல் தடுத்துருச்சுட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. நம்மளும் கொஞ்சம் போகணுங்க. அது வரைக்கும் எங்கிட்ட வயக்காட்டிலே கொஞ்சம் சுற்றிக்கிட்டே திரிப்போம். நம்ம தோட்டத்துலேயும் கொஞ்சம் புல் லைட்டாக தழுத்துருக்கு. அதுலேயும் ஒரு ரவுண்டு மேய்க்கணும் ஒரு 2-3 நாள். அதுக்கப்புறம் தான் நம்ம மேட்டுக்காடுக்கே போகணும். சரி வாங்க, நம்ம மேய்ச்சலை ஸ்டார்ட் பண்ணுவோமா? உமிச்சை எல்லாம் முன்னாடி போய்க்கிருக்கேன். உமிச்சை ஒரு உன் காலுக்குள்ள எம்பிட்டு பசப்பு இருக்குது, வெறும் மண்ணாக கிடஞ்சி தாங்க. நண்டுக்கால் புல் இருக்குதுலே சூப்பர் சத்தான புல். சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. நல்லா ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஆடுகளை விரும்பி சாப்பிட்ற புல் மேய்ச்சல் முறையில் நண்டுக்கால் புல் நல்லா சாப்பிடும். நிறைய வளர்ந்துருச்சுங்க இந்த ஃபுல்லாக. எலி என்ன மொத்தமாக ஒரு கொத்தை எடுத்துக்கிட்டேன். முரட்டு மோனிக்கா கொடுவோம் அக்காவுக்கு ஒன்றா எடுத்துக்கிட்டேன். நிறையா தட்டி விட்டேன், நீ எடுத்துக்க. வரு சளி விட மாட்டேங்குது இவளுக்கு, என்னான்ட்டு தெரில. கண்ணுமே எடுத்துக்கிட்டியா? அவ்வளோதான் இருந்துச்சு. ரசகை பால் இந்தா, உனக்கு காய் கிடச்சிருக்கு, நல்லா எடுத்துக்க. இந்தா பலூன், பால் பாடி பலூன், வேகமாக ஓடியா. என்றைக்குமே முந்திரணும், பந்திக்கு முந்திரணும். வர்றா வேணான்ற, அவள் திண்டுக்கு என்ன நீ வேணான்ற, வர்றா வேணாமா வேணாட்டினா பாரு. நம்ம ரோசியா கொடு, ரோசக்கார ரோசியா எடுத்துக்கிட்டே, ரோசியா எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. பாபி ஓடியாரா, ஓடியா ஓடியா பாபி. உனக்காக ஒரு நெத்து இருக்குது, ஆனால் பழமாக இருக்குது, ஈரமாக இருக்கான்னு தெரில. இந்தா உனக்கு எனக்கு பின்னால் அடித்து சாப்பிடு, நீ தின்று நல்லா கரிச்சு கரிச்சு நான் அப்படி தின்னு. கண்ணு போய் நீ தான் முதல் வாங்கிட்டல. என்ன பலூன் பாண்டி உனக்கு வருமாடா? வாங்கடா தேடுங்கடா, உள்ள இந்த கடைக்கு ஒரு நிறையா கிடக்குறா. இன்றைக்கி ஏதாவது ஒரு நம்ம ஆட்டு கூட குட்டிகளை சேர்த்துருக்கலான்னு பார்த்தேன். சரி, இன்னும் கொஞ்சம் ஈரம் காயிட்டோம், கொஞ்சம் வயக்காட்டில் கொஞ்சம் ஈரம் இருக்குது. காஞ்சிச்சுன்னா குட்டிகளை ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு குட்டிகளாக மேய்ச்சலுக்கு பத்திரலான்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன் பிளானு. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மழை கேப் விட்ருக்கு. எனக்கு தெரிஞ்சு திருப்பி ஒரு மழை வரும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே இந்த புல் கொஞ்சம் நல்லா வளர்ந்துடும். வயக்காட்டில் மருந்து அடிக்கிற சத்தம் இங்கே வரைக்கும் கேட்குதுன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த பருத்தி காட்டுக்கு அடிப்பாங்க, இல்லாட்டி அந்த பாசிப்பயிர் காட்டுக்கு அதுக்கு அடிக்கிறாங்க. அங்கங்கே அங்கே அடிக்கிற சத்தம் இங்கே வரைக்கும் கேட்குது. ஒரு மருந்தை வாடை எந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குன்னு தெரியல. நீஸ்குட்டி, நீசா, நீஸ்குட்டி சளி பிடிச்சிருக்கா? நீசா ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டா சொன்னால் கேட்குறியா? லீஸ் குட்டி, நீ லீஸு. இவ அக்கா, இவ தான் தங்கச்சி நினைக்கிறேன். யார் அக்கான்னு எனக்கே மறந்து வச்சு. எங்கே வர? பரவாயில்ல, நீ கொஞ்சம் பேசுனா காது கேட்குது, இவளுக்கு அந்த அளவுக்கு காது கேட்க மாட்டேங்குது. ஓய் சின்ன வளர்ச்சி, உன் யாருக்கிட்ட போசனா? ஏ மூலி மூலி ஜூலி, ஊரி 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 ஜூலியம்மா காதம்மா ஊர் உள்ளே போ, கிட்ட தாண்டி வரக்கூடாது. அந்த பக்கம் வெயில் இந்த நாள் நிழலே மேய்ங்க. மக்களே, எனக்கு ஒரு இப்போ பிளான் தோணுது. என்னென்னா, நம்ம ஏன் இன்னைக்கு பக்கத்தூர் போகக்கூடாது? வாங்க போவோம், காசா பணமா பார்த்துக்கலாம் வாங்க, நீ போயிட்டு வருவோம். ஏன்னா ஏற்கனவே கோரப்போ லைட்டாக முளைச்சிருந்துச்சி, இப்போ மழை பெஞ்சிருக்கேன். இந்த இவ்வளோ பெருசாக முளைஞ்சிருக்கும் அந்த ஊரில். அப்புறம் பழைய நெத்து கிடக்கும், அதை திண்டு இருப்பாங்க. இருந்தாலும் சளி பிடிக்கும், என்ன செய்ய, இருந்தாலும் போயிட்டு பார்த்துட்டு வருவோம். சும்மா இங்கே தானே இருக்க போகிறோம். இன்றைக்கி ரவுண்டு போயிட்டு பார்த்துட்டு பக்கத்து எப்படி இருக்குன்ட்டு அப்படியே டாட்டா குட் பை சொல்லிட்டு வந்துடுவோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுல. இன்றைக்கி நம்ம அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நானே கூப்பிட்டு போகிறவங்கள. எலி எலியம்மா எலியம்மா, இன்றைக்கி நம்ம பக்கத்து போவோம். எதுக்கு நீ கிட்டே வர மாட்டேன்ற? கேமரா பார்த்தாலே பயந்து வர்ற. என்னை ஆளப்படுற சாமி, இந்த ஏரியா பக்கம் இருக்க மாட்டேன். எலி நின்றி. பிளாக் சாமி, கருப்பசாமி, ஏ பிளாக் சாமி, இங்கே வர்றா. ஏ கருப்புசாமி, மரியாதை கூப்பிட்டாலும் திரும்ப மாட்டியா? வந்துடுறா. அதான் நான் பார்த்தேன். கொம்பு ஆளும் காதும் பாரு வித்தியாசமாக இருக்குது சார். இவன் கூட பிறந்த நம்ம சின்ன கச்சா தான் இறந்துட்டான். அவள் என்னாரா இவ சோடு அளவுக்கு வளர்ந்துருப்பா, இதே மாதிரி இருப்பாள் சின்ன பிள்ளையில. சின்ன கச்சா அவள் இறந்துட்டான். மறந்துட்டியான் பயவில் இவனு நல்லா பாசமாக வச்சிருப்பான். உன் தங்கச்சியை மறந்துட்டியாடா ஏண்டா கருப்புசாமி? நிமிந்து பாடுறா, தலையை தலையை கொண்டு முட்டுறதுலே இருங்க. எப்போ பார்த்தாலும் கருப்பான ஆடுகளை வந்து எப்போ பார்த்தாலும் ஆளை முட்டுதுங்க. நம்ம சின்ன கச்சாவை யாராவது மறக்கலை, நிறையா பேர் மறந்துருப்பீங்க. நானே சில நேரத்தில் மறந்துட்டேன். அப்பப்போ ஃபோட்டோ பார்க்க இவனை பார்க்கல நம்ம சின்ன கச்சா பார்க்காம இருக்கோம். அவள் யார்? ரிக்கி பாண்டிக், அவனை மறந்துட்டீங்களா? மைக்கேல், அப்புறம் நம்ம சின்ன அமைச்சர், முக்கியமான அவங்களாம் வேறு இருக்கா? வேறு யார் இருக்கா? ரொம்ப பெரிய அமைச்சர் அவங்கெல்லாம் நான் தெரிஞ்சு சில பேர் மறந்துருக்க மாட்டீங்க, சில பேர் மறந்துருப்பீங்க. கண்ணுமையே அந்த செந்தட்டியை திங்கப்பா அப்படி போகிற சரி ஆத்தோ செந்தட்டியில் அப்படி என்னடி ருசி இருக்குது பாருங்கள். அந்த செந்தட்டி செந்தட்டி தாங்க அலையிறாங்க இவங்க எல்லாம். இதுக்குள்ளே நிறையா இருந்துச்சு, இருக்கிறதெல்லாம் காலி வந்துட்டாங்க. இதா இருக்கு ஒரு 2-3 தான் கிடக்கு. விழுந்துராத விழுந்துராத பாரியா. இந்த பள்ளத்தில் தண்ணி கிடக்கு, நானும் பார்க்கல இத்தனை நாள். நல்லா பரவாயில்லையே, இதில் தண்ணி கிடக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. பசங்க தண்ணி கூட நல்லா திரிசா நல்லா குடிச்சிக்க. என்ன சேப் கலரில் இருக்குது அந்த பழைய அழுக்கு தண்ணிலாம் வருது உனக்கு. ஆத்தடி பாருங்க, உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ அப்படியே சிவப்பு தண்ணியாக இருக்குது. இன்னும் ஒரு வெயில் அடித்தா சரியாக போகும். ஆனால் நல்ல தண்ணி இது ஒன்றும் செய்யாது ஆடுகளுக்கு. நேற்று ஒரு வெப்சைட்டில், ஜி நியூஸ்ன்ற வெப்சைட்டில் ஒரு சின்ன ஆர்டிக்கல் படித்தேன். அது என்னென்னா, இந்த தமிழ்நாடு அரசு ஆடுகளுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்தாங்க அந்த வெயில் காலத்துக்கு. காலையில் 7 to அதேமாதிரி காலையில் 11 மணிக்குள்ளே ஆடு மேய்ச்சல் போயிட்டு வந்துருங்க. மதியம் ஃபுல்லாக நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல வேப்ப மரம் சரி, இல்லாட்டி நல்லா கொட்டை கூலிங்கான இருக்கிறதுல கொட்டத்தில் வந்து ஆடுகளை அடைச்சிருங்க. தண்ணி முக்கால்வாசி தண்ணி ஆடுகளுக்கு பச்சை தண்ணி மதிய டயத்தில் நல்லா வைங்க. சாயந்தரம் 4 மணி 4 to 6 மணி வரைக்கும் நீங்கள் மேய்ச்சலுக்கு ஓட்டி போங்க. அப்போ தான் உங்கள் ஆடுகளுக்கு எந்த நோய் எது வராதுன்னுவாங்க. சில பேருக்கு இது நல்ல டிப்ஸ் தான். ஆனால் சில பேருக்கு நமக்கு நம்ம என்ன மாதிரி ஆளுகளுக்கு தோத வராதுங்க. ஏன்னா நம்ம பத்துறது காலையில் 11 மணிக்கு தான் நம்ம மேய்ச்சலே ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம 6 மணிக்கு தான் வீட்டுக்கு போகிறோம். மதியம் எங்கேயாவது மரத்தில் ஆடையே போடுவோம். அதுவும் சில நேரத்தில் படுக்க மாட்டாங்க. அதனால் நம்மளை மாதிரி ஆளுக்கு தோது கிடையாது. ஆனால் 10 20 ஆடு வச்சுருக்கவங்களுக்கு, கொட்டை வசதி இருக்கிறவங்களுக்கு ஆடு இந்த மாதிரி காலையில் போயிட்டு மதியம் ரெஸ்ட் கொடுத்துட்டு சாயந்தரம் 10 மணிக்கு நல்லாயிருக்கும். சாயந்தரம் நல்லா மேய்ச்சல் உள்ள ஏரியாவை பிடிச்சோம்னா அப்போ 4 to 6 மணிக்கு மேயும். அந்த மாதிரிலாம் நமக்கெல்லாம் தோது கிடையாது. எங்கே சிக்குதோ அங்கே மேய்ச்சல் தான் உண்டு. சிலுக்கே இந்த நெல் வரேன். கால் என்ன இந்த கம்மாக்குள்ளே போனால் இருக்கிற ஆடெல்லாம் காலை தூக்குதுங்க. வயக்காட்டில் இருக்கும்போது ஒழுங்காக இருந்தாங்க. இந்த மழை பெஞ்சிலேருந்து இந்த கால் நெகை வளர்ந்துருக்கு, முள்ளுலேருந்து அந்த சைடில் வந்திருக்கா. இதான் வலிக்குதுப்பா வெள்ளைக்கு. இதை லைட்டாக அறுத்தோன்னு. அதனால தான் எல்லாரும் நோண்டிக்கிட்டே இருக்காங்க. ஏ மொசக்குட்டி மூக்காய் ராக்காயே, இப்படி படுத்துட்டிங்கன்னா என்றைக்கு நம்ம பக்கத்தூர் போக? இப்பயே நல்லா படுத்துட்டீங்க. நேற்று சாப்பிட்டது அரிசி கோலை இன்னும் உங்களுக்கு பசி கொடுக்காமல இருக்க. ஸ்கைஃபால் ஸ்கைஃபால் இப்போ ரொம்ப அமைதியாக இருப்பான், நல்லா விளையாட்டாக இருப்பான். ஆனால் சில நேரத்தில் அப்படியே இதாகிடுவா. ஒன்றும் இல்லை, அதெல்லாம் அடிக்க மாட்டேன். அம்மா ஸ்கைஃபாலு என்ன ஸ்கைஃபாலு வா கிளம்பலாமா? என்னங்க வந்து விட்டு அரை மணி நேரம் ஆச்சு. இவங்க தலை நிமிராமல் கிட்டும் போல இங்கிட்டும் போல மாதிரி இருக்காங்க. வாங்க பக்கத்தூர் போகலான்னு பார்க்குறேன். இதை விட்டு நகர மாட்டேன்றாங்க. மணி 12 மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. இந்த டைனோஸே முடிய முடிய வாங்க போவோம். அப்படியே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிறீங்க. ஹா ஹா முடியா ஸ்கைப்பை பூச்சை பூச்சை வா போவான். பூச்சை இந்தா முடிய முடிய கிளம்ப வா முடியா வா வா. ஏன் யாத்த அவன் கூட நான் பார்க்கல. எப்படி படுத்திருக்கா ஒரு தேனா விட்டு நல்லா வீட்டில் வெத்தலை போட்ட கிளவி, எனக்கா வயசான கிளவியில் வெத்தலை போட்டுக்குவோம். அந்த மாதிரி இப்படி போட்டு இப்படி வெத்தலை போட்டுக்கிருக்க. ஏய் தேனா விட்டு எந்திரி அண்டே வாங்க போக முடியாது. நல்ல வேப்ப மரம் குழு குழுன்னு இருக்கோ ஏசி எனக்கா. எந்திரி எந்திரி. அவங்க நல்லா அவர் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக வெயிலில் மேய்ச்சிருக்காங்க. இறங்குங்க. அன்னைக்காவது தண்ணி இருந்துச்சு ரைட்டு. இன்னைக்கு தண்ணி இல்லை. இப்போ தான் காஞ்சி நல்லா பாருங்க எப்படி கோரப்புல்லாக தெரியுறதா. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பார்த்து இன்னும் பசுமையாக இருக்கும். ஓடி தண்ணி இருக்குது, ஏதோ பரவாயில்ல தண்ணியாக குடிச்சுங்க. பாருங்கள் இன்னும் தண்ணி கிடக்கு. அன்னைக்கு பேஞ்ச மழைக்கு இன்னும் தண்ணி கிடக்குங்க. ஆத்தாடி ஆத்தா தண்ணி அப்படியே சுடுதுங்க, கொதிக்குது தண்ணி. சித்தப்பு எப்படி தண்ணி குடிக்கிறீங்க சித்தப்பு? தண்ணி என்னமோ சுடுது இல்லை, அடுப்பில் வச்ச மாதிரியே இருக்கே. நடா கச்சா எதுக்கு நின்ட்டீங்க? நல்லா நேரம் எதுவும் பார்க்கணுமா? தாண்டி அதெல்லாம் தண்ணி ஈரமெல்லாம் இருக்காது. போனால் நேராக போவேன், கீழே இறக்க மாட்டேன்றாங்க. தண்ணி உயிரை ஒன்றும் செய்யாது எனக்கு தெரிஞ்சு. அந்த அளவுக்குலாம் சேத்து புண்ணுலாம் வராது. பயம் அவர் ஒருத்தர் ஒருத்தர் தள்ளி விட்டு தான் போகிறாங்க. முள்ளுக்குள்ளே போக போகிறாங்க. திரிசா சின்ன வளர்ச்சி வாங்க போவோம். நிற்க நிற்க நல்லா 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 இருக்குது. வாங்க பக்கத்தூர் போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். இங்கே ஒரு ஒருத்தர் எங்கே நின்றுருக்கா? ஒரு கொம்பு காலில் நின்றுருக்கா. ஜூலியம்மா இருக்கிற வில்லன்லாம் வந்துருச்சு, முக்கியமான வில்லன்லாம் வந்துருச்சு. கண்ணுமே கூட வந்துட்டா. இன்னும் நம்ம கச்சா கூட அந்த நிற்கிறா. எங்கே வேரிஸ் நண்டு ஒரு தூங்கிட்டே ஒருத்தன் ஆசை போட்டுருக்கா. எதுக்கு போகிறோம், எதுக்கு பிறந்தோம், எதுக்கு மேய போகிறோம்ண்டு. வரி குதிரை ஒட்ட செயலாளர் கண்ணு தாண்டி வெள்ளி கண்ணு பாருங்க. கண்ணை பாருங்க. இந்தா இந்தா என் கண்ணை கட்டுது வெள்ளி கண்ணு வச்சு அப்படியே நம்ம குதிரை பாண்டிக்கு இப்படி தாங்க இருக்கும். இது ஒரு வகையான கண்ணு. இதுவே நம்ம பூச்சி இவ கூட பிறந்தவ, நம்ம வரி குதிரை கூட தான் பிறந்தவ. இப்போ கண்ணை பார்த்தீங்களா? இந்த கருப்ப நாடல் கண்ணு என்றைக்குமே சிவப்பாக தாங்க இருக்கும். இது ஒரு வகையான கண்ணுங்க. அது ஏன்டே இதில் ஒவ்வொன்றும் ஒரு மாதிரியாக தாங்க இருக்குது. நான் கரடி கரடி ஏ கரடி அம்மா இங்கே இருக்கியா? நான் விட்டுட்டு போவா? ஆ நல்லா படுத்துக்கிறேன். எங்கனையாவது புசுக்கு புசுக்குன்னு படுத்துக்கிறேன். நீயும் உங்கள் பாட்டி ஸ்கைப்பால் இந்த தெனாவட்டு எங்கே பார்த்தா தூங்குறதா இருக்கீங்க. நான் நம்ம டைனோஸ் நண்டு மயிராக ஒரு நம்ம கொம்பேன் இதை விட கோரப்பில் கொஞ்சம் பசப்பாத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன் பக்கத்தூரில். ஏன்னா அப்பயே நல்லா தடுத்துருந்துச்சு. வாங்க போவோம், அங்கே போயிட்டு ஒரே இதாக அன்னையோட குட் பை சொல்லிட்டு வந்துடுவோம். வா டைனோஸே வா கிளம்பு கிளம்பு. ஏறு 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 அப்படி சுறுசுறுப்பாக நடங்க. வாங்க அன்றைக்கி ஒரு தடவை போயிட்டு வருவோம். அன்றைக்கி இன்னைக்கு என்ன வம்பா வராங்க, ஏன்டா நம்ம போகிறோம்னு இருக்காங்க. சரியாக ஒரு வாரம் கழிச்சு போகிறோமா? என்னாச்சும் ஒரு வாரம் கூட ஆயிருக்காதுங்க, 5 நாள் தான் ஆயிருக்கும். பாரு ஆகா மரத்தை பார்த்துட்டாங்க, ஓட்டம் பிடிக்கிறாங்க, ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. ஹா ஹா பொறுமையாக போ பொறுமையாக போ, எதுக்கு இந்த ஓட்டம்? இன்ன வரைக்கும் வாண்டா வர மாட்டேட்டாங்க. இப்போ உயிரை கொடுத்து வராங்க, பக்கத்தூர் போகிறோன்னு தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு. இந்த இதை பாருங்க நல்லா பச்சை பசேன்னு ஆயிடுச்சுங்க. பரவாயில்லைங்க, இந்த அளவுக்கு பச்சை பசேன்னு ஆயிடுச்சு. இந்த இது நல்லா பசங்க செம்பரியாடு விளாட நல்லா மேய்ங்க. இதில் நல்லா கோர புல்லும் இந்த அப்புறம் ஒரு சின்ன எந்த கொலையை வளர்க்க அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சட்டு புட்டுன்னு சட்டு புட்டுன்னு வேகமாக போய்க்க. கூரை பார்த்தாச்சு, கரையை பார்த்தாச்சு. கரை இந்த ஓட்டத்தை மட்டும் பாருங்கள். ஏறு ஏறு ஊமச்சே, இன்னும் ஓட்டம் பிடிக்காம வெள்ள மாட்டேன். ஏறுறா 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 சட்டு புட்டு நேராக போடா, வேற எங்கேயும் நிற்காயிரா. நெத்து கித்து இருக்குது, கண்டிப்பாக பழைய நெத்து இருக்கும், அது திண்டுக்கிறணும். அப்படியேவா இந்த எருக்குலத்தையும் கடிக்கிறத விட மாட்டேங்க. எருக்கில் என்னன்னு தெரியல, தங்கமாக இருக்குது. அப்படியே கரடி ஏறு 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 எப்படி இருக்குது போங்க, பசப்பாக இருக்கான்னு தெரியல, போய் பார்த்து தெரியும். வாங்க பச்சை பசேன்றுங்க. ஆகா இறங்க இறங்க ஓட்டத்தை ஓடு அப்படி ஓடணும், ஓடுறா அப்படி அப்படி தவி ஓடுறா வெள்ள மாட்டேன். ஓடி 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 இந்த இந்த தவு ஓட்டத்தை பிடி ஓட்டத்தை பிடி ஓட்டத்தை பிடி அப்படி ஓடுங்க. மலிச்சு மலிச்சுன்னு கையை ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம் ஓடி இருக்குது. லைட்டாக வாய் கட்டுற அளவுக்கு நல்லா கோரப்புல் வளர்ந்துருச்சு. ஆட்டுக்குட்டி குடிக்கத்தான் தண்ணி பார்க்கணும் இந்த இடத்துல. தண்ணி ஏன்னா பள்ளத்தில் இருக்கும், இல்லாட்டி நம்ம வயக்காடு போய்க்கிற வேண்டியதான். நம்மளுக்கு தேவை இப்போதைக்கு. எப்படி இருக்குது நல்லா அப்போ முன்னை விட இப்போ கொஞ்சம் நல்லா புல் வளர்ந்துருக்கா இல்லை நெத்து கித்து இருக்கான்னு தெரியல. நெத்தெல்லாம் கொஞ்சம் இதாக தாங்க இருக்கும். புல் அங்கிட்டு போனால் நல்லா இருக்கும். நம்ம அவ்வளோ தூரம் போனாங்க, நமக்கு இதுவே போதும். எப்படி மாறிச்சு பார்த்துங்க, நல்லா பசப்பாயிடுச்சு. பரவாயில்லைங்க, இந்த அளவுக்கு புல் கிடந்தாலே போதுங்க. நல்லா கிரிக்கெட் ஸ்டேடியம் மைதானக்கா இருக்கா, ஒரே இதாக இருக்குது. போய் சுற்றி வாங்க, நல்லா நெத்த நெத்து நெத்த. என்னடா ராகுல் முட்டி போட்டு பறக்கிற அளவுக்கு நல்லா இருக்கா? நல்லா இப்போ தாங்க வாய் கட்டுற மாதிரி இருக்குது. இதுவே சாயந்தரம் வரைக்கும் அடித்தாங்கன்னா ஆடுக ரொம்ப கழிக்க ஆரம்பிச்சிரு. ஏன்னா ரொம்ப கவரப்புல கடிக்க விடக்கூடாது. சும்மா ஒரு ஆசைக்கு தான். வெள்ளமண்டை 2 இந்த நல்லா இப்போதைக்கு வெள்ளமண்டை 2 தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கா. நெத்து இருக்கா? ஒன்றுமே இருக்காது. ஆனால் கருக்குன்னு திட்டுக்கு இருக்கா அந்த சாசா. எடா மிக்கி மிக்கி என்னடா நெத்து கக்கியா? நெத்தெல்லாம் மறந்துருக்கடா, அவ்வளோதான்டா. 2 3 இந்த பழைய நெத்து இருக்குது. பேட்மேனை நீயும் தான் மறந்துடு அதெல்லாம். ஏய் புளிய மரம் இப்படி இப்படி யார் நம்ம பண்ண மரமா? சண்டை விட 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 மோனிக்கா முரட்டு மோனிக்கா அட்டாக் பண்ணுறாங்கப்பா. இப்படி போய் சண்டை விடாங்க விடுங்க. பாபி பாபி என்ன நெத்து இல்லையா? ஏ அத்தே பாபிக்கு நெத்து இல்லையா? இந்த பக்கம் போக்கு நிறைய நெத்து கிடந்துச்சு. ஸ்கைஃபாலும் நண்டுங்கிட்டு தான் தேடிக்கிட்டு இருந்தா. என்னங்க எம்புட்டு மழை பெஞ்சும் அந்த அளவுக்கு காஞ்சு போன மாதிரியே இருக்குது. ஈரப்பதமே இல்லை. ஒரு வேளை தீ எரிஞ்சதுனால அந்த சூடெல்லாம் இருக்கனால சீக்கிரம் வெப்ப அந்த குளிர நீரை உறிஞ்சிக்கிச்சான்னு தெரியல. ஒன்றுமே இல்லைங்க அந்த அளவுக்கு. அதான் கோரப்புல இன்னும் கொஞ்சம் வளராமலே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மழை பெய்யணும் போல. இங்கே மழை கம்மியாக என்னன்னே தெரியலங்க. லைட்டாக புல் இருக்குது, ஆனால் ஒரு ஏரியாவில் புல் இல்லை, ஒரு ஏரியாவில் புல் இருக்குது, என்னன்னு தெரியல. நம்ம ஏரியாவில் அந்தளவுக்கு இல்லை. உடனே அப்படி பச்சை மாறிடுச்சு. இங்கே அந்த அளவுக்கு இன்னும் மாறலை. இன்னும் கொஞ்சம் செம்பரி ஆடுக்கு மேய்ச்சலுக்கு வர இந்த பக்கம் அதிகமாக வருவாங்க. அவங்களுக்கு இன்னும் மேய்ச்சல் வராங்க. என்ன தெரிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வந்தாலும் வரலாம். குதிரைப்பாண்டி குதிரைப்பாண்டி நீயும் மச்சானு தானே ஒன்றா இருக்கீங்க. வாங்கடா, நல்லா ரெஸ்ட் இருக்கும்ல. நம்ம 2 பேர் தான் 3 பேர் தான்டா இருக்கோம். நீங்கள் எல்லாம் எவனும் வர மாதிரி தெரில. இதுக்கு மேலே என்னால் பசி தாங்க முடியாது. பசி ரொம்ப காதை அடைக்கிறது. இவங்க எவனும் வரமாட்டாங்க, என்னால் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே நானும் பச்சை இருக்குது. நம்ம போய் சாப்பிடுவோம். நான் லஞ்சம் முடிக்கிறேன், நீங்கள் டின்னரை முடிச்சிருங்க, ஓகேவா? ரோசியா உங்கள் அம்மா கிட்ட வந்து சீட்டை பிடிச்சி படுத்துட்டு நல்லா மேய்ச்சிக்கு இருந்தீங்க. வெயில் அடிக்கிறது வந்துட்டாங்கப்பா. நல்லா தூங்குறாங்க. நல்லா தூங்க கொஞ்ச நேரம். 3 மணிக்கு தான் இங்கேருந்து நம்ம கிளம்புறோம். பனைமரம் அது நின்றுக்கிட்டே தூங்குறீங்க நீயும் புளிய மரமோ. பூச்சை ஏ பூச்சை ஆ தூங்கு தூங்கு அப்படியே வாங்க நண்டே. இந்த எருக்களே கடிக்காம விட மாட்டாங்க. வாங்க நம்ம ஊர் பக்கம் சட்டுப்புன்னு ஓடிய ஓடிய வாங்க வாங்க வா. எப்போ திண்டுக்கிறீங்க அந்த செந்தட்டிக்கல. ஓடி ஓடி இந்தா இந்தா வா. ஏ சாசா புளி போகிற யார் பாபி புடி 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 இந்தா இந்தா இந்தா. ஆ அப்படி நின்று மேய்ங்க. அந்த பக்கம் மழை வேறு இறங்கியிருக்குங்க. இப்போ லைட்டாக கொம்முறது வேறு. பார்ப்போம், மழை வந்தாலும் வரலாம். எப்படியும் சரி. மழை நல்லா இறங்கிருச்சுங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியும் சரியாக தெரியாது நினைக்கிறேன். கொஞ்சம் ப்ளூ கலராக தெரியுது. நம்ம ஸ்கைஃபால் ஊர் பக்கம் தாங்க நல்லா மழை இறங்கிருச்சு. பார்ப்போம், குமுறிக்கிட்டே இருக்குது. நம்ம இங்கேருந்து பிடிச்சா பசங்க நேராக போய் இங்கிட்டு போயிடுவாங்க. எங்கிட்ட பருத்தி காடு இருக்கு, அங்கிட்டலாம் வேணாம். நம்ம இப்படியே வந்து நேற்று அரிசிக்குள்ள விட்டோம்ல, அங்கே போகணுங்க. ஸ்கைஃபாலே ஒவ்வொரு பக்கம் தப்பா மழை இறங்கியிருக்கு. உங்கள் ஊரில் மொதல் ஃபஸ்ட்டு மழை பெய்ய போகுது. நான் கொடி கிடி எட்டுற அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கேயாவது தின்னுங்க. மற்ற ஆடுகள் அந்த அப்போ தான் மேய்ச்சிக்கிட்டே வராங்க நம்ம பசங்க. இனிமேல் அடுத்த வருஷம் தான் நம்ம பக்கத்து ஊருக்கு வருவோம். ஏன்னா இதான் முதலும் கடைசி. ஏன்னா அவ்வளோதான், நெத்து சீசன் முடிஞ்சு ஃபுல்லாக. ஆனால் அவங்க இருக்க ஏரியாவுக்கு ஏதோ செம்பிளாடு கிடச்சிருக்கு. நமக்கு இந்த ஏரியா போதுங்க. இனிமேல் அங்கிட்ட போனோம்னா அப்புறம் சண்டைக்கு வந்துருவாங்க, வாய்க்கா தேடுறா போயிடுவோம். ஏன்டா அவ்வளோ பெரிய கம்மா விட்டுட்டு எங்கள் கம்மாய்க்கு வந்துருக்கேன் என்ன சண்டைக்கு வந்துருவாங்க. அதனால் நெத்து திங்க விட்டோம். எங்கிட்ட ஒரு மாதம் அங்கிட்டே பொழுது போயிடுச்சு. இனிமேல் நம்ம கம்மாயில் தான் அடுத்த வருஷம் தாங்க மாசி மாதம் வெயில் காலத்துக்கு வருவோம். எங்கிட்ட பரவாயில்ல, இந்த கம்மா நமக்கு நெத்து கொடுத்துச்சு ஒரு மாதம். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்க, மரத்தை பார்த்துட்டாங்க. அதுக்கு தான் இந்த ஓட்டை விட்றாங்க. இன்ன வரைக்கும் மரத்தை போக விடாமல் வச்சுருந்தேன், போயிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நெத்து கித்து இருக்குது. ஓடிய ஓடி ஓடி இந்தா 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 பிறகு நெத்து நிறையா கிடக்கு. பரவாயில்ல, எங்கிட்ட நெத்து என்ன தெரிஞ்சு நிறையா கிடக்குங்க. பாரு, பின்னாடி வந்தாலும் எடுத்துக்கிட்டா இத்தனை நாள் திண்டுக்க. ஓடிய ஓடிய ஏகப்பட்டது நிறையா கிடக்கு. இல்லை பரவாயில்லையே, நல்லா குமுறு சத்தம் கேட்குதுங்க. பரவாயில்லையே, கிட்டத்தான் இறங்கியிருக்கு. மழை தான் இறங்கிருச்சுங்க. அங்கிட்டு நல்லா இறங்கிருச்சு. பாப்போம், மழை வந்தால் வரட்டும். இன்றைக்கி நனைய போகிறேன் நானும். ஏன்னா அம்பரில் எடுத்துக்கொள்ள நான் மழை வராது நினச்சி ஜாலியாக வந்துவேன். எதுக்கு இன்றைக்கி ஃபோனில் மேப்பில் பார்த்தேன், மழை காட்டல, வராது போல் நினச்சேன். ஆனால் இங்கிட்டு நல்லா இறங்கியிருக்கு. சீக்கிரம் நம்ம ஏதாவது ஒரு நல்ல மேட்சில் பார்த்து விடணும். போது போது நெத்து பறக்கணும். பாபி ஏய் ஆத்தே பழுனே வாங்க, ஓடி ஓடி மழை வர போகுது. ரெண்டு கோரப்பில் கடிங்க. ஓடி ஓடி ஓடியா அரா பிளாக் சாமி வாடா, வெளியே வாடா. மைக் செட் மாயக்கா தண்ணியை குடிச்சிக்கிட்டே தண்ணி இருக்க விட தண்ணிக்கு தான் பறந்து வந்திருக்காங்க. மதியம் குடிங்கிறான்டா, கேட்குறது கிடையாது. தண்ணி இருக்கா இல்லையா? தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேங்க. அந்த பக்கம் வளத்தில் ஆஹா கம்மியாகத்தே இருக்குது. ஓடுங்க, உள்ளே போய் ரெண்டு கொடியை கடியை கடிங்க. அந்த அந்த குண்டுக்குள்ளே தண்ணி கிடக்கு, தண்ணிக்கு பஞ்சமாக இருக்குது. சீக்கிரம் எதாவது கடிக்கிறா, எருக்கில் சிக்கிறதெல்லாம் கடிக்கிறா. இன்னைக்கு மழை வர போகுதுடா. ஓடியா அந்த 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 ஓடி ஓடி வா வா, உள்ளே இருந்து வெளியே வாங்க. ஓடியா ஓடியா இட்டு வா, மழை வர போகுது. தண்ணி இந்தா இருக்குது, தண்ணி நல்லா பஞ்சமே இல்லை. நேராக போனால் தான் நேற்று மேட்ச் அங்கிட்டு மேய்க்கலாம், இல்லாட்டி இந்த கோரப்புள்ள மேய்க்கலாம். ஏதாவது ஒரு பக்கம் வரணும். இவங்க நெத்து பறக்க லேட் ஆக்கிருக்கு. ஓடியா பாபி பூச்சை ஓடியா வெளியே வா, ஓடி விடா. நீ வெள்ள மாட்டா டூ தண்ணிக்கு தேடிக்கிந்தேல்டா. ஊமிச்சே கீழே பாரு. குர் தண்ணி வேணாமா பர்றா. நீ என்னத்தை தான் தேடி போகுதுன்னு தெரியல. நம்ம கருவச்சி இங்கேருந்து அங்கே போகிறா. மழை வந்துக்கிட்டே என்னங்க ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டி இந்த ஏரியா பக்கம் இருக்கிற மழையெல்லாம் காணா. மழையாக மறைச்சு. சீக்கிரமே சீக்கிரமே, எவ்வளோ சீக்கிரம் பிச்சு போகிறீங்க, பிச்சு சீக்கிரம் மேய்ச்சிங்க. உங்களுக்கு அரை மணி நேரம் கூட டைம் கிடைக்காது எனக்கு தெரிஞ்சு. அப்படி தான். ஓடியா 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 சீக்கிரம் வாங்கடா வாங்கடா கரடி இப்போ முடியும். ஒரு மின்னல் விட்டுக்கு இருக்கு அங்கிட்டு. நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கு இருக்காங்களே. ஆஹா அமைச்சர்களே, மழை வரப்போகுது, எல்லாம் ஓடுறதுக்கு ரெடியாக இருங்க. சட்டு போட்டு மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு உசேன் போல்ட்டு கணக்கு நேரம் ஓடணுங்கிட்டு. மண் வாசனை அடிச்சிருச்சுங்க. நல்லா குளிர் காற்று வந்துருச்சு, காற்று அடிச்சிச்சு. சரி, இதுக்கப்புறம் நிற்கிறது ரொம்ப டேஞ்சர். ஏன்னா முள்ளுக்குள்ளே நின்றுக்கிறோம். போன வருஷம் மாட்டின மாதிரி அந்த மாதிரி மாட்டிக்கிடுவோம். எதுக்கு நமக்கு தேவையில்லாமல் ரிஸ்க்கு. சட்டு போட்டு மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு என்றைக்குமே ஆடு அரை குறையா பட்டினியாக இருந்தாலும் மழை வந்தால் பற்றிக்கு வந்துருங்க. கோடை மழைக்கு நாளை கூட சேர்த்து பற்றிக்கலாம். நிற்கவே கூடாது, கிளம்ப வேண்டிதான். நட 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 நடந்துக்கிட்டே இரு. இப்போ இருந்து நடந்தா 1 கிலோமீட்டர் போய் சேரணும். நட விட்டு சீக்கிரம் நடங்க. ஒரு வாடா கொம்பா சு சு மழை வருது வரும். கரடி நெத்து பறக்க நேரமா அது. உள்ளே போய் போ, வீட்டுக்கு போக சட்டு புண்ணு கிளம்பு. நனைய போகிற கரடியே. என்ன நெத்து வேணுமா? ஏடா கரடியே, எங்கே நெத்து இருக்கு? ஒன்றும் இல்லை கரடியே, எல்லாம் பூவாக இருக்கும். ஓடி ஓடியா அங்கிட்டு வா. வட்ட செயலாளர் மழை வந்துருக்கு. யாராது ஜெசிகா பொறுமை மேய்ஞ்சிட்டு வா. உன்னை சாயந்தரம் வந்து பிக்கப் பண்ணிக்கிடுவோம். நடக்க நடக்க ஊரு ஊரு ஊரு. சொட்டு வச்சிருச்சு சொட்டு வச்சிருச்சு. ஓட்டம் முடி ஓட்டம் முடி. காற்றடிச்சிடும் ஓட்டம் பிடிச்சிருவாங்க. நைட்டை சொட்டு வச்சிருச்சு மழை. ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்க, எங்கிட்ட ஒரு பக்கம் போயிட்டாங்க, எங்கிட்ட ஒரு பக்கம். நண்டு முட்டு தனியாக நண்டே நண்டே அந்த மரத்தை கூட்டி கொட்டி நீ சொல்லிட்டு வர போறியா? போயிட்டு வா போயிட்டு வா. வர எங்கெங்கே போகிறாங்க ஆளுக்கு ஒரு பக்கம். வாடா வாடா மழை வந்துருச்சுடா, வாங்கடா வாங்கடா, சத்தம் கட்டுச்சுடா. ஓடி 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 ஓடியா வா வா. யார் கடைசியில் வருது? ஸ்கைபால் தானா? ஓடியா வாடா வாடா வா ஓடி ஓடியா வா வா. யாரு ரெண்டு அப்பயே சொன்னேன் கரடி வாமா வாண்டு. கச்சா ஓடியா ஸ்கைபால் வாமா ஓடியா ஓடி ஓடியா. எல்லாம் முழுக்குள்ள போயிட்டாங்க. டைனோசர் கூட்டி போயிட்டா. பாருங்க காத்தா ஆத்தோ ஆத்தோ இப்பயே இந்த காற்று அடிக்குது. மழை வர்றதுக்கு முன்னாடியே எப்படி அடிக்குது. வெட்டு அப்படி நின்று நீ ஏன் முன்னாடி போகிற? எங்கே டைனோசர் காணா போயிட்டாளா? வா வா. எல்லாம் உள்ளதாங்க இருக்காங்க. வாருங்க காத்தா ஆத்தாடி ஆத்தோ சரியான காத்தோட வருதுங்க. இந்த முடிஞ்ச அளவுக்கு மழைக்குள்ளே வீடியோ எடுக்கிறேன். மழை நான் அம்பர்ல எடுத்துக்கொள்ள, இல்லாட்டி ஃபோன் கோவிந்தா ஆயிரம் மழையில் நினச்சினா. அதனால் இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டிருக்கேன், பிடிக்காத லைக்காக போட்டுருக்கேன். இப்போ லைட்டாக சொட்டு வைக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து பார்க்குறேன். ஆனால் வரட்டா எல்லாம் திருப்பி முழுக்கு தான் போகிறேன். நெத்து உழுக்குதா காற்றுக்கு? அவ்வளோ ஜாலியாக இருக்குவங்களுக்கு நெத்து பறிக்க எனக்கு தான் தெரியுது. எங்கிட்டு மாட்டினா உள்ள ரெண்டுக்கிற வெள்ளாடு மட்டும் அப்படி எடுக்கிறீங்க. பெரிய கஷ்டம், சிரமப்படணும். சரி ரைட் ரைட் பாப்பா பாப்பா. வரீங்க 4 பேரும். நெத்து பறக்க போகிறீங்களா? போயிட்டு வாங்க. உள்ள காற்று அடிச்சுக்கிறீங்க. எங்கிட்டு எந்த பாதையில் போய் எங்கே வர போகிறீங்க? எங்கிட்டு போயிருக்காங்கன்னே தெரில. ஒரே அடப்பாக இருக்குது. ஒரு காற்றா தாங்க அடிக்குது. எங்கிட்டு போயிட்டாங்கன்னு தெரில. ஒரு அந்த மரத்துக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. நெத்து எப்போ பறிக்கிறீங்க? நெத்து பறக்க நேரமாக இது? சீக்கிரம் பறக்கிட்டு வாங்கடா. ஓடி பாதி வேற காணோம். எங்கிட்டு இருக்காங்கன்னே தெரில. வா வாங்க. மொத்த பேர் நல்லா காத்தடி காத்தடி நெத்து விழுகுது. ஓடி ஓடி பறக்கிருக்காங்க. அந்த மரத்தில் எம்பிட்டு இருக்குன்னு தெரில. சின்ன வளர்ச்சி சீக்கிரம் பறிக்க. ஏ சிலுக்கை நல்லா கிடக்க ஒரு வாரம் எம்பிட்டு கிடக்க ஒரு பிறக்க பிறக்க ஒன்று பிறக்கிட்டு வா கிளம்போ. நீ ஸ்கூட்டி நீசா நீ மட்டும் தனியாக நிற்கிறியா? பாரு எம்பிட்டு நெத்து ஆத்தி விழிச்சு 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 சட்ட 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 சட்டன்னு பாரு எம்பிட்டு விழுகுது. ஒரே டைனோசரு மழை சுற்று சுற்று வந்துருக்குங்க. வா ஓடி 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 வா போ ஓடி. இன்னும் பிறக்கிருக்காங்க பாரு. நிம்பிட்டு திண்டாலும் இவங்களுக்கு மனசு தீர மாட்டேங்குது. இம்புட்டு கிடக்க வர்றா ஒரு வாரத்தில் நின்றாலே போதும். வாடா மச்சான் நெத்தி போட்டு மானே. வா வா ஓடியா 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 வா. மழை வந்துருச்சு, சொட்டு வச்சிருச்சு. வா திரிசா எங்கிட்ட உள்ளே இருக்காங்க பையன் உள்ள. திரிசா நல்லா உள்ளே மாட்டிக்கிட்டா அடிச்சிருச்சு சடச்சு பாருங்க. பியூர் ஒயிட்டாக தெரியுதா உங்களுக்கு? கேமராக்கு தெரியாது தெரியல. வந்துருச்சு ஓடியா இந்தா நீங்கள் வாங்கடி, நான் முன்னாடி போனதே ரைட்டு. வா வா எங்கிட்ட தான் அதிகம் நீ வரைக்கும் கூப்பிட்டும் போது வர மாட்டேங்க. அத்தே பூச்சே ஓடியா ஓடியா. ஏன் நரி குள்ள நரி நீ தான் கத்திக்க. எங்கே திரிசா காணுமே. இல்லை வராங்க அவங்களுக்கு ஒரு கைப்பாலாம் விட்டு தள்ளிக்கிட்டு வர்றான். ஒருத்துக்கு எங்கடா இருந்தீங்க? அப்பயே சொன்னேன்ல வாங்கடா வாங்கடாண்டு. எங்கடா திரிசாவை காணா விட்டுட்டு வந்துட்டீங்களா? மொசக்குட்டியை நீ வந்துட்ட. இப்போ தான் கடைசி. வேறு யார் இருக்கையில அண்ணன் இருக்கேன். இந்த கொம்பு இருக்கான். என்ன வர்றாங்க வராங்க வராங்க வராங்க. வாடா வாடா திரிசா உன்னத்தான் எதிர்பார்த்து எங்கிட்டு இருந்த? ஓடி ஓடி ஓடியா வா. முரட்டு மோனிக்கா கரெக்டியாம்மா. வா வா சித்தப்பு. ஏ யாத்தே சித்தப்பு எங்கே இருந்தீங்க சித்தப்பு? வாங்க சித்தப்பு, ஓடு சித்தப்பு, ஓடு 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 ஓட்டம் பிடிச்சி ஓடு சித்தப்பு, ஓடு ஓடு ஓடு. எல்லாம் முந்திக்கு ஓடுறாங்க. எப்படா நெத்து பறக்கிறேன் வாங்க ஓடியா வா கொம்பா. அங்கே நின்றுக்கிட்டு ஓடி ஓடி தா தா. இன்னும் உங்களை கட்டுப்படுத்த முடியாது. இன்னும் ஒரே பிடி தான் போங்க. இன்னும் சாரெல்லாம் விழுந்துக்கு இருக்குது. பெரிய மழை எதுவும் வரலங்க. இன்னும் இவங்க சாரல் பட்டையில் திரும்பி திரும்பி ஓடுவாங்க. வா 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 வர்றா வர்றா அந்த வர்றா பணம் வர்றா. ஆத்து பாச பாரு. ஆத்தே உன் தங்கச்சி எங்கேயும் போக மாட்டான். ரொம்ப பாசங்க. சரி சரி ஓடி ஓடியா. ரொம்ப பாசம் வச்சிருக்கீ. உங்கள் பாசம் பாசம் வளருங்களா? வாங்க ஓடியா.